வைப்பான். சகோதரர்களே, அல்லாஹ்வோடு இருக்கிற நெருக்கம், அந்த நெருக்கம், அந்த சிந்தனை, அந்த உள தூய்மை, அந்த தொடர்பு, யா அல்லாஹ் போதும் என்கிற மனநிலை. அன்புள்ள சகோதரர்களே, நீங்கள் போதும் என்கிற மனநிலைக்குள் மட்டும் வந்து வாருங்கள். இந்த உலகத்தையே கொட்டி கொடுத்தாலும் வேண்டாம் என்கிற மனநிலை உங்கள் உள்ளத்திலே வந்துவிடும். நம்முடைய பேச்சிலே அல்லாஹ் எவ்வளவு உண்மைப்படுத்துகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அவர்களை அழைக்கிறார்கள். அழைத்து சொன்னார்கள், உபை இப்னு கஅப் அவர்களே, லம் யகுனல்லதீன கஃபரு என்கிற சூராவை நீங்கள் ஓதி காட்டும்படி அல்லாஹ் என்னிடத்திலே சொன்னான் என்று சொன்ன பொழுது அந்த தோழர் கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய பெயரை அல்லாஹ் சொன்னானா என்று சொன்ன பொழுது, ஆம், உங்களுடைய பெயரை அல்லாஹ் சொன்னான். சொன்ன மாத்திரத்திலே தேமி தேமி உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அவர்கள் அழ ஆரம்பித்தார்கள் என்பதை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹுக்கும் அவர்களுக்கும் இடையே இருந்த தொடர்பு, நான் கேட்கிறேன், அந்த தொடர்பு, நான் அல்லாஹ்விடத்திலே கையேந்தினால் அல்லாஹ் கொடுப்பான் என்கிற தொடர்பு, நான் யாரையாவது சபித்தால், யாரையாவது குற்றம் பிடித்தால் ஒருவேளை அல்லாஹ் பிடித்து விடுவான், எனவே சபிக்க மாட்டேன், எனவே திட்ட மாட்டேன், எனவே பேச மாட்டேன் என்கிற தொடர்பு, என்கிற சிந்தனை. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, உங்களிலேயே பரட்டை தலையுடைய உங்கள் வீட்டின் கதவை தட்டினால் அவர்களுக்கே மதிப்பளிக்காத ஒரு கூட்டத்தினர் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி யா அல்லாஹ் இது நடக்க வேண்டும் என்று சொன்னால் நடத்தி காட்டுவான் என்று சொன்னார்களே. அன்புள்ள சகோதரர்களே, அந்த கூட்டத்திலே நாம் இருக்கிறோமா? அப்படி நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய வார்த்தைகளை அல்லாஹ் உண்மைப்படுத்துவானா என்பதை சிந்தித்து பாருங்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் நம்முடைய வார்த்தையை உண்மைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் நம்மிடத்திலே நெருக்கமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் அல்லாஹ்வோடு உண்மையாக நடக்க வேண்டும். ஊர் மக்களுக்கல்ல, அல்லாஹ்விடத்திலே என்னுடைய வார்த்தை அல்லாஹ் உண்மைப்படுத்துவான், என்னுடைய வார்த்தை அல்லாஹ் பொய்ப்படுத்துவான், இதை நான் பேசக்கூடாது, இதை நான் பேச வேண்டும் என்று உங்கள் உள்ளத்திலே வருகிற சிந்தனை இருக்கிறது, எண்ணம் இருக்கிறது. அன்புள்ள சகோதரர்களே, அந்த சிந்தனை வந்துவிட்டால், அந்த எண்ணம் வந்துவிட்டால் அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான் என்பதை அல்லாஹ் பல்வேறு வசனங்களின் மூலமாக சொல்லி காட்டுகிறான். அந்த அடிப்படையிலே உலகத்திலே வாழுகிற பொழுதே போதும் என்கிற மனநிலையிலே அல்லாஹ்விடத்திலே உண்மையாக இருக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.